குருவே சர்வலோகானாம் விஷஜய பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தக்ஷணாமூர்த்தயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல குருநாதரை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன், உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் Varahi. Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்ப சூப்பராக அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பாக இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்போ இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமையப்போகுது. இந்த 2024ஆம் ஆண்டில் ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பயிற்சி. அதுதான் குரு பயிற்சி. அப்போ சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்குது. அவர் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில் உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரீஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையெல்லாம், கடன் பிரச்சனைலாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சிம்ம ராசி அன்பர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு, இந்த புது வருஷம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வருடம் முழுவதும் சந்தோஷமான வாழ்க்கை அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகியை பிரார்த்திக்கிறேன். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு உண்மையிலேயே பல மாற்றங்களை உங்களுக்கு செய்யப்போகுது, பல அதிசயங்களை உங்களுக்கு நிகழ்த்தப் போகுது என்று சொன்னால் அது மிகையல்ல. குறிப்பாக ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு பண்ண வேண்டும். பதிவின் தொடக்கத்தில் சொன்ன, இந்த வருஷத்தில் ஒரே ஒரு பெயர்ச்சி தான் இருக்குது, அது குரு பெயர்ச்சி என்று நான் சொன்னேன். அப்போ இந்த வருஷம் சனி பகவானை பொறுத்தவரையில் முதல் பார்வையாக உங்களை தான் பார்க்குறேன். சமமான பார்வை, சனியுடைய பார்வை சமசப்தம பார்வையாக சிம்ம ராசிக்கு கிடைக்கின்றது. பொதுவாக உண்மையிலேயே உண்மையான ஏழாம் அதிபதி இதோ சனி இப்போ தான் கோச்சாரத்தில் ஏழாவது பார்வையாக வராருன்னு இல்லைங்க, அவர் எப்பொழுதுமே ஏழாம் அதிபதி உங்களுக்கு. அப்போ ஏழாம் அதிபதியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு படுது. இதில் பாதகமும் இருக்குது, சாதகமும் இருக்குது. ஏன்னா சனின்னு சொன்னாலே நம்ம எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சனி பகவான் அந்த சனிங்கிற ரெண்டு வார்த்தையை கேட்ட உடனே எப்போ பாம்பை பார்த்த மாதிரி எழுந்து டப்புன்னு உட்காந்துப்பாங்க. பாம்பு அப்படின்னு யாராவது பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க, டபான்னு தூங்குற எழுந்து உட்காந்துப்பான், தூக்கி வாரி போட்டுரும். இன்னும் பாம்புன்னு சொன்னியே, பாம்பு என்றால் படை நடுங்கும் அப்படின்னு சொல்கிறதை போல் இந்த சனிங்கிற வார்த்தையை கேட்டால் எப்பேற்பட்ட ஆசாமியும் தூக்கத்தில் இருக்கிறவங்க கூட எழுந்து உட்காந்துப்பான். அப்போ சமசப்தமமான பார்வை 50% பார்வை நன்மையும் 50% பார்வை மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைகிறது. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக குரு பகவான் ராசிக்கும் 4 10 அமையப் போகிறார், சனி பகவானுக்கும் 4ஆம் இடத்துக்கு அமையப் போகிறார்.
அப்போ கேந்திரஸ்தானத்திற்கு சனி பகவானுக்கும் ராசிக்கும் கேந்திரத்திலே குரு பகவான் அமைகிறார். பொதுவாக சனிக்கு கேந்திரத்தில் குரு இருப்பது சிறப்பு. பொதுவாக ராசிக்கு கேந்திரத்தில் சனி, ராசிக்கு கேந்திரத்தில் குரு. அப்போ மூணாவது கேந்திரம் நான்காவது கேந்திரத்திலே சனியும் குருவும் அமைந்திருப்பது இந்த 2024 வருடம் முழுவதும் சனி குரு யோகம் உண்டு. அப்ப சிம்ம ராசி அன்பர்களே, மிகப்பெரிய ஒரு பண யோகம், ஒரு தன யோகம், ஒரு தொழில் யோகம், ஒரு வருமான யோகம், ஒரு உத்தியோக யோகம் நம்முடைய சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாரும் கண்டகச்சனி அப்படின்னு பயமுறுத்துவாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. பத்தில் குரு பயப்படாதீங்க. ஏன்னாக்கா ரெண்டு கேந்திரத்திலும் 7 10லும் சனியும் குரும் இரண்டு பாவிகள். ஏழாம் அதிபதி என்றைக்குமே அவன் கண்டத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் ஒரு சுபம்னு நம்ம சொல்லவே முடியாது. கண்டமாம் 2 7 12 கரும்பாம்பும் சனியும் சேர்ந்தால் கண்டமே மிகுதியாகும், பொருள் விரயமாகும். அப்போ ரெண்டு ஸ்தானத்திலையும் உங்களுக்கு சனியும் குருவும் அமைந்திருக்கின்ற காரணத்தினாலே இந்த 2024 பொறுத்தவரையில் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு வருஷமாக சிம்ம ராசிக்கு அமையப் போகிறது. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வருடமாக அமையப் போகிறது சிம்ம ராசி என்பர்களே. வருமானம் எப்படி சாமி இருக்கும்? தொழில்துறைகள் எப்படி சாமி இருக்கும்? சிம்மராசி என்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மெயினாக இந்த பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, அந்த பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் நிறைய நிறைய டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, இந்த பாலம் கட்டுறது, ரோடு போடுறது, அல்லது டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடிய ட்ரைனேஜ், பில்டிங் கட்டி கொடுக்கறது, பெரிய பெரிய பாலங்கள்லாம் ரோடெல்லாம் போட்டு தர்றது, சுரங்க பாதைகள் செஞ்சு கொடுக்கறது, அந்த மாதிரி கவர்மெண்ட் டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க, ப்ளஸ் நார்மல் பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், அமைச்சர் பெருமக்கள், அரசாங்க அதிகாரிகள், அரசு உயர் அதிகாரிகள், ஒரு IAS, ஒரு IPS, அல்லது வந்து ஒரு சீஃப் செக்ரட்டரி, ஒரு செக்ரட்டரி, ஒரு டைரக்டர், அந்த மாதிரி அரசு அதிகாரிகள், தனியார் துறையில் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஹையர் ரேங்க், ஒரு டைரக்டர், ஒரு சேர்மன், அந்த மாதிரி. அப்போது இந்த மாதிரியான ஜாபில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த 2024 புது வருஷம் அதி அற்புதமான ஒரு நல்ல எதிர்காலமாக உங்களுக்கு அமைய போகுது. இவங்களெல்லாம் பதவி உயர்வுகள் வந்து சேரும். பதவியில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய பதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தருக்கு பதவி போயிருக்கும். கடந்த 2022 உண்மையிலேயே 2022 23 சிம்ம ராசிக்கு அவ்வளோ சிறப்பாக இருந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். 22 காட்டிலும் 23 காட்டிலும் 2024 உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு சிறப்பானதாக தான் அமையும். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க அங்கே வேலை பிரச்சனையாக இருக்கும், இல்லை விசா சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும், விசா கிடைக்குமா போகாதா வரதான்றது அங்கே ஒரு ஏதாவது வம்பு வழக்குகள் இருக்கும், ஒரு என்கொயரி இருக்கும், அங்கே ஒரு கேஸ் இருக்கும், இல்லை ரினிவல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும், இல்லை அங்கே ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்கும். ஸோ வெளிநாட்டில் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் தொழில் பிரச்சனையோ, உத்தியோக பிரச்சனையோ, கடன் பிரச்சனையோ, 8 விதமான பிரச்சனைகள் சொல்லப்பட்டு இருக்கு. அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த 2024 உங்களுக்கு சந்தோஷமான வருஷமாக, புது வருஷமாக அமையும். பிறக்கின்ற புது வருஷம் சிம்மராசி அன்பர்களுக்கு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தரக்கூடியதாக, உங்களுடைய கஷ்டத்தை விலக்கக்கூடியதாக அமையும். உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் கஷ்டங்கள் இருக்கலாம், ஏதேனும் வியாதிகள் வந்து படுத்தலாம், அல்லது ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்டதால குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சார்ந்த ரொம்ப நீங்கள் நெருக்கமாக நேசிக்கக்கூடிய மனைவி, கணவன் அல்லது அப்பா அம்மா, பிள்ளைங்க, அவங்களுக்கு ஏதேனும் நோய்படுத்தலாம், ஹாஸ்பிட்டல் செலவு வரலாம். இந்த மாதிரியான கஷ்டங்களில் இருக்கக்கூடிய மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது. வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குங்க சாமி, என்னால் வேலையே செய்ய முடியல. அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரிதான். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரில் ஒர்க் பண்ணுறேன் சார், அந்த தலைவருக்கு கீழே இருக்கக்கூடிய துணைத் தலைவர் என்னை பார்த்தாலே அவருக்கு பிடிக்கல, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு சார், ரொம்ப அசிங்க அசிங்கமாக கேட்குறாரு, வேலையை விட்டுட்டு வந்துடலாமான்னு இருக்கேன். ஆனால் வீட்டுக்காரர் வேலையை விடாதன்றாரு, இதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாரு. அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது சாதாரணமாக, இதையே கொஞ்சம் ஹையர் லெவலில் போட்டிங்கனாக்கா ஒரு அமைச்சர் கிட்ட அவங்களும் அதுக்கு மேலே தலைமை இடத்துல, அப்போ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அது கவர்மெண்ட் ஜாபானாலும் ப்ரைவேட் ஜாபானாலும் மீடியா துறையானாலும் பிரச்சனைகள் விலகும்.
குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு உயர்ந்த நல்ல முறையில் நல்ல எதிர்காலம் அமையும், நல்ல பதவிகள் கிடைக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ஸ்லாம் நல்ல போஸ்டிங் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலை கிடைக்குமா சாமி, நான் வந்து ஜாப்லெஸ் தான் இருக்கேன், எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, எனக்கு வேலை கிடைக்குமா? இந்த 23 எனக்கு அவ்வளோவா இல்லை சாமி, 2-3 கம்பெனி மாறிட்டேன், ஸோ 24 எனக்கு சிறப்பாக அமையுமா என்று சொன்னால் நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் பண நெருக்கடிகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், மெயினாக கடன் சுமைகள். இந்த 2022 23 என்னால் மறக்கவே முடியாதுங்க சாமி, அவ்வளோ கடன் சுமைகள். என்னெல்லாம் நான் பார்க்கக்கூடாதோ எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டேன். 22 என்னை அப்படி படுத்துடுச்சு, 23 என்னை ரொம்ப இம்சை பண்ணிடுச்சு. இந்த 2024வது இந்த கடன் பிரச்சனை இல்லாமல் நான் என்னால் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே கடன் சுமைகள் குறையும், கடன் பிரச்சனைகள் குறையும். கடனால் ஏற்பட்ட வம்பு வழக்கங்கள், விரோதங்கள், நல்ல நல்ல நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறியிருப்பார்கள். மெயினாக ஃபேமிலி ட்ரபிள் தான். மனைவியை பற்றிய கவலைகள், பிள்ளைகளை பற்றிய கவலைகள், பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, பசங்க வீட்டை விட்டு வெளியில் போகிறது, அல்லது பையன் பேச மாட்டேங்கிறான், பொண்ணு பேச மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியாக வரக்கூடிய ப்ராப்ளம். அப்போ இது எல்லாமே மறைந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இந்த 2024 உங்களுக்கு தரப்போகிறது சிம்ம ராசி என்பர்களே. அப்போ குடும்ப பிரச்சனைகள் விலகும், கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும். எனக்கு இப்போதான் சாமி தெரியும் இவர் இப்படி பண்ணிக்கிட்டாரு, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், மறைமுகமான திருமணம், காதல் திருமணம், இது மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் ஜாதகத்தால் கால நேரத்தால் ஏற்படக்கூடியது, விதியின் வசமாக ஏற்படக்கூடியது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் நிச்சயமாக சிம்ம ராசி என்பர்களே அந்த பிரச்சனைகள் குறையும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை ஏற்படும். பெரிய பெரிய நோய்கள் இருக்குமே ஆனால் நோய் சின்னதாக இருந்தாலும் பயம் பெருசாக இருக்கும். நோய் சின்னதாக இருக்கும், ஆனால் அதனால் வரக்கூடிய பயம் பெருசாக இருக்கும். இது எப்படி வந்துடுமோ, இந்த ரிசல்ட்டை கொண்டு போய் அங்கே காமிச்சிருவாங்களோ, ஒரு பெரிய விஷயம்னு சொல்லிடுவாங்களோ, அப்போ அந்த மாதிரி நோய் நொடிகள் பற்றிய சந்தேகங்கள், பயங்கள் இருக்குமே ஆனால் அவை விலகும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் விலகும். அதே போல் தேவையில்லாத போட்டி பொறாமைகள் இருக்குமே ஆனால் இந்த 2022-23 ரொம்ப தெரிஞ்சவங்க கூட, நண்பர்கள் கூட, ஒரு சில நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறியிருப்பாங்க. ஒரு சில பேர் நம்மளை ஒதுக்கவே ஆரம்பிச்சிருப்பாங்க. நம்ம காதுபடவே நம்மளை வந்து ஒரு இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க. அப்போ கடந்த காலங்களில் நண்பர்கள் கூட எதிரிகளாக மாறியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். மெயினாக வம்பு வழக்குகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரியாக இருக்கலாம், துறை ரீதியான நடவடிக்கையாக இருக்கலாம், அல்லது ப்ரைவேட் ஜாபாக இருந்தால் அங்கே ஒரு மீட்டிங் நடக்கலாம், என்கொயரி நடக்கலாம். ஸோ செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குமே ஆனால், அல்லது அது ஒரு சிறை தண்டனையாக இருக்கும், ஒரு சிபிஐ ரெய்டாக இருக்கும், ஒரு என்கொயரியாக இருக்கும், போட்டி பொறாமையால் இருந்ததாக இருக்கும், அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், இல்லை வீண்பழி அவமானங்கள், தலைகுனிவுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகி விலகி ஜெயிக்கக்கூடிய இந்த 2024 பொறுத்தவரையில் சிம்ம ராசிக்கு ஜெயிக்கக்கூடிய வருடமாக அமையப்போகுது. ஜெயிக்கக்கூடிய வருடமாக அமையப்போகிறது சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், மாந்திரிக தோஷங்கள், எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனசு ஒரு பயமாகவே இருக்குதுங்க சாமி, அந்த மாதிரி பயங்கள், மன பயம் இருக்குமே ஆனால், அல்லது செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள் போன்ற பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். அதே போல் எஜுகேஷன் செக்டர், ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அவங்களுக்கு சிறப்பான முறையில் இந்த 2024 ஜெயிச்சு காட்டக்கூடிய ஒரு வருஷமாக நம்ம சிம்ம ராசிக்கு அது அமையப்போகுது. அதே போல தான் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். இன்னும் சொல்லப்போனால் திருமண யோகங்கள் கைகூடும் சிம்ம ராசி என்பர்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வயோதிக திருமணம், தள்ளிப்போன திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள், அல்லது கல்யாணமே நடக்க மாட்டேங்குது சாமி, வயசாயிடுச்சு, அல்லது ஒரு 50 வயசுக்கு மேலே வரக்கூடிய ஆசைகள், காதல் திருமணங்கள், இப்படியாக திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். இந்த 2024 திருமணங்கள் கைகூடும், திருமண யோகங்கள் நடைபெறும் சிம்மராசி அன்பர்கள். அதே போல் குழந்தை பாக்கியம், கல்யாணம் 2 வருஷமாவது, 3 வருஷமாவது, 4 வருஷமாவது இன்னும் குழந்தை பிறக்கலை, சரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குமே ஆனால் குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். வம்ச அபிவிருத்தி முருகப்பெருமானுடைய திருவருளாலே அன்னை வாராகியின் அருளாசியோடு குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். வளர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைகிறது சிம்மராசி அன்பர்களே. அதே போல் ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அதே போல் டூர்ஸ் அண்ட் ட்ராவல்ஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் நடத்தக்கூடியவங்க, வெளிநாடுகளில் நிறைய ஈவெண்ட் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அதி அற்புதமான வளர்ச்சிக்கான வருடமாக இந்த வருடம் அமைகிறது. ஸோ எப்படி பார்த்தாலும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழில்துறையாகட்டும், தொழிலில் நல்ல வளர்ச்சி, பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறைந்து மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை இல்லா ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறவங்க ஜாபில் போய் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், ரினிவல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் அதெல்லாம் குறைவதற்கான, விசா திரும்ப ரினிவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யறதுல சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, ஒரு வம்பு வழக்கில் போய் மாட்டிக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் சிக்கலில் இருப்பீர்களே ஆனால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இவையெல்லாம், அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு அதி அற்புதமான கலர்ஃபுல்லான எதிர்காலம் உங்களுக்கு அமையப் போகிறது. ஸோ இந்த 2024 சிம்ம ராசிக்கு அதி அற்புதமான ஆண்டாக அமைகிறது, மகிழ்ச்சியான ஆண்டாக அமைகிறது. மகிழ்ச்சி வாழ்வில் பொங்கட்டும் வாராகியின் அருளாசியோடு என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Happy new year.
Sri Kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.